NMMS வினாத்தாள் ஆண்டு 2025. இன்னைக்கு நம்ம சாட் பகுதியில் இருக்கக்கூடிய வினா எண் 151 இருந்து 180 வரையிலான விளக்கங்களையும் விடைகளையும் பார்க்கலாம். வினா எண் 151. டேஷ் முகலாய நிர்வாகத்தில் இராணுவத்துறைக்கு அமைச்சராவார். இந்தியாவோட பெரும் பகுதியில ஒரு உறுதியான நிர்வாகத்தை முகலாயர்கள் ஏற்படுத்தி இருந்தாங்க. ஒவ்வொரு துறைக்கும் ஒரு அமைச்சரை நியமித்து ஆட்சி செஞ்சாங்க. அதுல ஆப்ஷன் ஏல கொடுக்கப்பட்டிருக்க வக்கீல் அப்படிங்கிறவரு பிரதம மந்திரியாவும், ஆப்ஷன் பில இருக்கக்கூடிய மிர்சமான் அரண்மனை நிர்வாகத்தையும், ஆப்ஷன் டில இருக்கக்கூடிய சதர் உஸ் சுதுர் அப்படிங்கிறவரு இஸ்லாமிய சட்டங்களை நடைமுறைப்படுத்தக்கூடியவருமா இருந்தாங்க. ஆப்ஷன் சில கொடுத்திருக்க மிர்பாக்ஷி அப்படிங்கிறது தான் இராணுவத்துறையோட அமைச்சர் பெயர். அப்ப ஆப்ஷன் சி தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க. வினா எண் 152. பொறுத்துக. மராத்தியர்களை ஆட்சி செஞ்ச சிவாஜி 8 அமைச்சர்களை கொண்ட ஒரு குழுவை உருவாக்கி அதுக்கு அஷ்டபிரதான் அப்படின்னு பெயரிட்டாரு. அந்த அமைச்சர்களோட பதவியின் பெயரும் அதற்கான பொருளும் இங்க கொடுத்திருக்காங்க. அதை நம்ம சரியா பொருத்தணும். முதலாவதா இருக்க பேஷ்வா பிரதம அமைச்சரோட பதவியின் பெயர். அப்ப பேஷ்வா பிரதம அமைச்சரோட இணைஞ்சிரும். அடுத்ததா சுர்னாவிஸ், இது செயலரோட பதவியின் பெயர். அப்ப முதல்ல இருக்க செயலரோட இது இணைஞ்சிரும். அடுத்ததா சேனாபதி. சேனாபதி அப்படிங்கிறது தலைமை தளபதியோட பதவியின் பெயர். அடுத்ததா நியாயதிஸ். நியாயதிஸ் அப்படின்னா தலைமை நீதிபதி. அப்ப சரியான வரிசை 3 1 4 2. ஆப்ஷன் ஏல கொடுத்திருக்காங்க, டிக் பண்ணிக்கோங்க. வினா எண் 153. டேஷ் தமிழ் பௌத்தத்தை பிரதிநிதித்துவப்படுத்துவதாகும். இங்க 4 நூல்களோட பெயர்கள் கொடுத்திருக்காங்க. ஆப்ஷன் ஏல கொடுத்திருக்கிறது தேவாரம். இது 7 மற்றும் 8ஆம் நூற்றாண்டுகள்ல சைவ நாயன்மார்களான அப்பர், சுந்தரர், திருஞான சம்பந்தர் அவங்களால எழுதப்பட்டது. அப்ப இது பௌத்த நூல் கிடையாது. அடுத்ததா ஆப்ஷன் சி சிலப்பதிகாரம். இது 2ஆம் நூற்றாண்டுல இளங்கோவடிகளால எழுதப்பட்டது. இதுவும் ஒரு பௌத்த நூல் கிடையாது.
ஆப்ஷன் டில கொடுத்திருக்கிறது வீரசோழியம். இது 11ஆம் நூற்றாண்டுல பௌத்தரால எழுதப்பட்ட ஒரு இலக்கண நூல். ஆனா இது தமிழ் பௌத்தத்தை பிரதிநிதித்துவப்படுத்தல. ஆப்ஷன் பில கொடுத்திருக்கிறது மணிமேகலை. கூலவாணிகன் சீத்தலை சாத்தனாரால எழுதப்பட்டதுதான் மணிமேகலை. இது முற்றிலுமா தமிழ் பௌத்தத்தை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய ஒரு காப்பியமா இருக்கு. கூலவாணிகன் அப்படின்னா தானியங்களை விற்கக்கூடிய ஒரு வாணிகன். சீத்தலை சாத்தனார மதுரை பதினெண் கூலவாணிகன் சீத்தலை சாத்தனார் அப்படின்னு அழைச்சிருக்காங்க. இவரு 4லிருந்து 6ஆம் நூற்றாண்டுகளுக்குள்ள இந்த நூலை எழுதுனதா சொல்லப்படுது. அப்ப ஆப்ஷன் பி மணிமேகலை தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க. வினா எண் 154. ராட்சச தங்கடி என்று அறியப்பட்ட போர் டேஷ். ஆப்ஷன் ஏ பாருங்க, பானிபட் போர். பானிபட் போர் அப்படிங்கிறது இப்ராஹிம் லோடிக்கும் பாபருக்கும் பானிபட் அப்படிங்கிற இடத்துல நடைபெற்ற போர். இது ராட்சச தங்கடி கிடையாது. ஆப்ஷன் சி தரைன் போர். இது முகமது கோரிக்கும் பிருத்திவிராஜ் சௌஹானுக்கும் நடைபெற்ற போர். இதுவும் ராட்சச தங்கடி கிடையாது. அடுத்ததா சௌசா போர். இது முகலாய அரசரான ஹுமாயூனுக்கும் செர்ஷா சூரிக்கும் நடைபெற்ற போர். இது சௌசாங்கிற இடத்துல நடந்தனால இத சௌசா போர் அப்படின்னு சொல்றாங்க. ஆப்ஷன் பி பாருங்க, தலைக்கோட்டை போர். 1565ல தலைக்கோட்டை அப்படிங்கிற இடத்துல விஜயநகர படைகளை தக்கான சுல்தான்கள் எதிர்கொண்டாங்க. அந்த போர் ராட்சச மற்றும் தங்கடி கிராமங்களுக்கு இடையில நடைபெற்றனால இத ராட்சச தங்கடி அல்லது தலைக்கோட்டை போர் அப்படின்னு அழைச்சாங்க. அப்ப ஆப்ஷன் பி தலைக்கோட்டை போர் தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க. வினா எண் 155. டேஷ் மிகச்சிறந்த பௌத்த விகாரையாகும். ஆப்ஷன் ஏ பாருங்க, அஜந்தா. இது மகாராஷ்டிரால அவுரங்காபாத்ல இருக்கக்கூடிய குகை ஓவியங்களுக்கு புகழ் பெற்ற ஒரு இடம். இது ஒரு பௌத்த விகாரை கிடையாது. ஆப்ஷன் பி கார்லி. இதுவும் குகை சிற்பங்களுக்கு புகழ்பெற்ற ஒரு இடமா இருக்கு, பௌத்த விகாரை கிடையாது. ஆப்ஷன் டி பாருங்க, கன்ஹேரி. இதுவும் பாறையில வெட்டப்பட்ட பௌத்த நினைவு சின்னங்களை கொண்ட ஒரு குகைதான், ஒரு பௌத்த விகாரை கிடையாது. Option C Nalanda. முதலாம் குமாரகுப்தரால 5ஆம் நூற்றாண்டுகள்ல கட்டப்பட்டதுதான் இந்த நாலந்தா பல்கலைக்கழகம். இது ஒரு மிகச்சிறந்த பௌத்த விகாரை. நாலந்தா அப்படிங்கிற வார்த்தைய 3 சமஸ்கிருத சொற்களான நா, அலம், தா, இதுக்கு பொருள் வற்றாத அறிவை அளிப்பவர் அப்படிங்கிறது. அப்ப மிகச்சிறந்த பௌத்த விகாரை ஆப்ஷன் சி நாலந்தா. டிக் பண்ணிக்கோங்க.
வினா எண் 156. டேஷ் வேலூர் கலகத்தின் உடனடி காரணியாகும். ஐரோப்பியர்களோட இராணுவத்தில் இருந்த இந்தியர்கள் அவங்களோட புதிய ஆயுதம் அறிமுகம், சமய அடையாளத்தை காட்டுறதுக்கான தடை, இந்திய சிப்பாய்களை தாழ்வா நடத்தியது போன்ற மற்ற காரணங்களுக்காக அடிக்கடி கலகம் பண்ணாங்க. ஆனா வேலூர் கலகத்தோட உடனடி காரணியா அமைஞ்சது அவங்க அறிமுகப்படுத்திய புதிய தலைப்பாகை தான். ஜூன் 1806 ராணுவ தளபதி அக்னியோ ஐரோப்பிய தொப்பியை ஒத்திருந்த சிலுவை சின்னத்துடன் கூடிய ஒரு புதிய தலைப்பாகைய அறிமுகப்படுத்தினாரு. அது பிரபலமா அக்னியோ தலைப்பாகை அப்படின்னு அழைக்கப்பட்டுச்சு. இந்த புதிய தலைப்பாகை தான் வேலூர் கலகத்தோட உடனடி காரணியா அமைஞ்சது. அப்ப ஆப்ஷன் ஏ புதிய தலைப்பாகை அறிமுகம் தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க. வினா எண் 157. பின்வரும் நிகழ்வுகளை காலக்கிரமப்படி வரிசைப்படுத்துக. முதல்ல கொடுத்திருக்கிறது அடையாறு போர். இது 1746ஆம் ஆண்டு கர்நாடக நவாப்பா இருந்த அன்வாருதீனுக்கும் பிரெஞ்சு படைக்கும் நடைபெற்ற போர். இதுல பிரெஞ்சு படை வெற்றி பெற்றுச்சு. அடையாறு போர் 1746. அடுத்ததா முதல் ஆங்கிலேய மராத்திய போர். இது 1775 இருந்து 1782ஆம் ஆண்டு வரைக்கும் நடைபெற்றது. இது ஆங்கிலேயர்களுக்கும் மராத்தியர்களுக்கும் இடையே நடைபெற்ற போரா இருந்தது. இந்த போர் சூரத் ஒப்பந்தத்துல துவங்கி சால்பை ஒப்பந்தத்துல முடிஞ்சது. முதல் ஆங்கிலேய மராத்திய போர் 1775 இருந்து 1782 வரைக்கும். அடுத்ததா பக்சார் போர். 1764ஆம் ஆண்டு சுஜாவுத் தௌலா, இரண்டாம் ஷா ஆலம் மற்றும் மிர்காசிம் இவங்க 3 பேரும் இணைந்த படைக்கும் ஆங்கிலேய படை தளபதியான ஹெக்டர் மன்றோ அப்படிங்கிறவருக்கு இடையே நடைபெற்றதுதான் இந்த பக்சார் போர். இதுல ஹெக்டர் மன்றோ வெற்றி பெற்றுட்டாரு. பக்சார் போர் 1764. அடுத்ததா ஆற்காட்டு போர். இது 1751ஆம் ஆண்டு பிரெஞ்சு படைக்கும் ஆங்கிலேயர் படைக்கும் இடையே நடைபெற்றது. இதுல ஆங்கிலேய படையினர் வெற்றி பெற்றாங்க. ஆற்காட்டு போர் 1751. இப்ப இந்த 4 போர்களையும் வருடங்களை வச்சு நம்ம வரிசைப்படுத்தலாம். ஏறு வரிசையில நம்ம எழுதணும்னா முதல்ல அடையாறு போர், அடுத்ததா ஆற்காட்டு போர், அடுத்ததா பக்சார் போர், அடுத்ததா முதல் ஆங்கிலேய மராத்திய போர். அப்ப சரியான வரிசை 1 4 3 2. ஆப்ஷன் பில கொடுத்திருக்காங்க, டிக் பண்ணிக்கோங்க.
வினா எண் 158. செல்வச் சுரண்டல் கோட்பாட்டை முன்மொழிந்தவர் டேஷ். ஆங்கிலேயர்கள் இந்தியாவோட வளங்களை சுரண்டுவதும் அதை பிரிட்டனுக்கு எடுத்து செல்வதுமே இந்தியாவோட மக்களின் வறுமைக்கு காரணம் அப்படின்னு முதல்ல ஏற்றுக்கொண்டவர் தாதாபாய் நௌரோஜி. அது மட்டும் இல்லாம ஆங்கிலேயர்கள் இந்தியாவிலிருந்து மூலப்பொருட்களை அவங்க நாட்டுக்கு எடுத்துட்டு போய் ஒரு முழு பொருளா உற்பத்தி செஞ்சு அதை அதிக விலைக்கு இந்தியால வித்துட்டு வந்தாங்க. இதனாலேயே இந்திய மக்கள் அதிகமா வறுமையில வாடினாங்க. அப்ப சரியான விடை ஆப்ஷன் சி தாதாபாய் நௌரோஜி. டிக் பண்ணிக்கோங்க. வினா எண் 159. கீழடி தமிழ்நாட்டில் டேஷ் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. கீழடி தமிழ்நாட்டுல சிவகங்கை மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துல சங்க காலத்தை சேர்ந்த பழமையான நகரத்தை கண்டறிந்திருக்காங்க. அங்க தோண்டி எடுக்கப்பட்ட பொருட்கள் எல்லாமே கிமு 200ஆம் நூற்றாண்டை சார்ந்தது அப்படின்னு கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அப்ப ஆப்ஷன் பி சிவகங்கை தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க. வினா எண் 160. உலகின் மிகப்பெரிய செயல்படும் எரிமலை டேஷ் ஆகும். ஆப்ஷன் ஏல கொடுத்திருக்கக்கூடிய ஃபூஜியாமா ஜப்பான்ல அமைஞ்சிருக்கு. இது ஒரு உறங்கும் எரிமலை, செயல்படும் எரிமலை கிடையாது. ஆப்ஷன் பி கிளிமாஞ்சாரோ, இது ஆப்பிரிக்கால இருக்கக்கூடிய ஒரு செயலிழந்த எரிமலை, அதாவது எரிமலை குழம்பை வெளியேற்றுவதை இது நிறுத்திடுச்சு. அப்ப இதுவும் செயல்படும் எரிமலை கிடையாது. ஆப்ஷன் சி போப்பா, இது மியான்மர்ல இருக்கு. இதுவும் ஒரு செயலிழந்த எரிமலை தான். ஆப்ஷன் டி பாருங்க, மௌனாலோ, இது ஹவாயில் இருக்கக்கூடிய செயல்படும் எரிமலை. இதுதான் உலகின் மிகப்பெரிய செயல்படும் எரிமலையா இருக்கு. இது 5721 சதுர கிலோமீட்டர் அளவு பரப்பளவுடையதா காணப்படுது. அப்ப ஆப்ஷன் டி மௌனாலோ தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க. வினா எண் 161. கீழ்கண்ட படம் எதை குறிக்கிறது? இங்க கொடுத்திருக்கக்கூடிய படம் ஆறுல இருந்து தனியா பிரிஞ்சிருக்கக்கூடிய ஒரு ஏரியை குறிக்கிறதா இருக்கு. இதுக்கு பேரு குதிரை குழம்பு ஏரி. ஆற்று வளைவுகளோட இரு பக்கங்கள்லயும் தொடர்ந்து அரித்தல் மற்றும் படிதல் ஏற்படுறதுனால ஆற்று வளைவோட கழுத்து பகுதிகள் நெருங்கி வரும். நாளடைவுல ஆற்று வளைவு அந்த ஆற்றிலிருந்து துண்டிக்கப்பட்டு ஒரு ஏரியா தனியா உருவெடுக்குது. இததான் நம்ம குதிரை குழம்பு ஏரி அப்படின்னு சொல்றோம். அப்ப ஆப்ஷன் ஏ குதிரை குழம்பு ஏரி தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க.
வினா எண் 162. உலக கலாச்சார பன்முகத்தன்மை தினம் டேஷ் ஆகும். ஆப்ஷன் ஏ பாருங்க, ஜூலை 11, இது உலக மக்கள் தொகை தினம். ஆப்ஷன் சி பிப்ரவரி 21, இது பன்னாட்டு தாய்மொழி தினம். ஆப்ஷன் டி ஜூன் 11 அப்படிங்கிறது எந்த ஒரு சிறப்பும் இல்லாத நாள். ஆப்ஷன் பில கொடுத்திருக்கக்கூடிய மே 21 தான் உலக கலாச்சார பன்முகத்தன்மை தினம் அப்படின்னு கொண்டாடப்படுது. அப்ப ஆப்ஷன் பி தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க. வினா எண் 163. கூற்றுகளில் எது தவறானது? ஆப்ஷன் ஏ பாருங்க, பெட்ரோலியம் எண்ணெய் வயல்களிலிருந்து துளையிட்டு எடுக்கப்படுகிறது. இது சரியான கூற்றுதான். ஆப்ஷன் பி பாருங்க, கச்சா எண்ணெயிலிருந்து டீசல், பெட்ரோலியம், மண்ணெண்ணெய் கிடைக்கிறது. இது மட்டும் இல்லாம மெழுகு, பிளாஸ்டிக், மசகு எண்ணெய் அப்படின்னு சொல்லக்கூடிய லூப்ரிகண்ட் எல்லாமே இந்த கச்சா எண்ணெயிலிருந்து தான் எடுக்கப்படுது. அப்ப இதுவும் சரியான கூற்றுதான். ஆப்ஷன் டி பாருங்க, பெட்ரோலிய உற்பத்தியில் அரேபிய நாடுகள் முதன்மை இடத்தில் உள்ளது. இதுவும் சரியான கூற்றுதான். இந்தியாலையும் கூட அசாம்ல இருக்கக்கூடிய திக்பாய், மும்பையில் இருக்கக்கூடிய பாம்பே ஹை மற்றும் கிருஷ்ணா கோதாவரி ஆற்று பகுதிகளோட டெல்டா பகுதிகளில் பெட்ரோலியத்தை உற்பத்தி செய்யறாங்க. அப்ப இதுவும் சரியான கூற்றுதான், விடை கிடையாது. ஆப்ஷன் சி பாருங்க, பெட்ரோலியம் மற்றும் அதன் உப பொருட்கள் கருப்பு வைரம் என அழைக்கப்படுகிறது. இது தவறான கூற்று. ஏன்னா பெட்ரோலியம் மற்றும் அதன் உப பொருட்கள் கருப்பு தங்கம்னு தான் அழைக்கப்படுது. கருப்பு வைரம் அப்படின்னு நம்ம சொல்றது நிலக்கரியை தான். அப்ப ஆப்ஷன் சி தான் இங்க தவறான கூற்று. அதுதான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க. வினா எண் 164. இங்க இந்தியால இருக்கக்கூடிய அழகிய மலை வாழிடங்களும் அது அமைஞ்சிருக்கக்கூடிய மாநிலங்களோட பெயர்களும் கொடுத்திருக்காங்க. இதுல சரியான இணையை நம்ம கண்டுபிடிக்கணும். ஆப்ஷன் ஏ நைனிடால். இது மேற்கு வங்காளத்துல அமைஞ்சிருக்க மாதிரி கொடுத்திருக்காங்க. ஆனா நைனிடால் உத்தரகாண்ட் மாநிலத்துல அமைஞ்சிருக்கு. அப்ப இது தவறான இணை, விடை கிடையாது. ஆப்ஷன் பி ஷில்லாங், கேரளான்னு கொடுத்திருக்காங்க. ஆனா ஷில்லாங் அப்படிங்கிறது மேகாலயா மாநிலத்தோட தலைநகரம். அப்ப ஆப்ஷன் பியும் தவறான இணைதான், விடை கிடையாது.
ஆப்ஷன் சி பாருங்க, ஊட்டி. இதுக்கு உத்தரகாண்ட் மாநிலம் கொடுத்திருக்காங்க. ஆனா ஊட்டி தமிழ்நாட்டுல அமைஞ்சிருக்கு. அப்ப இதுவும் தவறான இணைதான். ஆப்ஷன் டி பாருங்க, சிம்லா. சிம்லா அப்படிங்கிறது இமாச்சல பிரதேசத்துல தான் இருக்கு. அதே நேரத்துல இமாச்சல் பிரதேசத்தோட தலைநகரமாவும் இருக்கு. அப்ப ஆப்ஷன் டி தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க. வினா எண் 165. டேஷ் சேர்மங்கள் கிருமி நாசினி திரவம் மற்றும் சலவைத்தூள் தயாரிப்புல பயன்படுது. மாங்கனீசு தான் கிருமி நாசினி திரவமாவும் சலவைத்தூள் மற்றும் உரங்கள் தயாரிக்கிறதுலையும் பயன்படுது. அப்ப ஆப்ஷன் டி மாங்கனீசு தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க. வினா எண் 166. வட அமெரிக்கா டேஷ் நேர மண்டலங்களை உள்ளடக்கியது. வட அமெரிக்கா தீர்க்க ரேகைகளோட அடிப்படையில மிக அதிகமான பரப்பளவை கொண்டிருக்கனால 7 நேர மண்டலங்களை உள்ளடக்கியது. அப்ப ஆப்ஷன் ஏ 7 தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க. வினா எண் 167. சிவப்பு நிறம் வரைபடத்தில் டேஷை குறிக்கிறது. நில வரைபடத்துல குடியிருப்புகள், பாலங்கள், தபால் நிலையங்கள், ரயில்வே பாதைகள், காடுகளை தனித்தனியா காண்பிக்கிறது கடினம். அதை குறிப்பிடுறதுக்காக தான் சில வண்ணங்கள் மற்றும் சின்னங்கள் மற்றும் எழுத்துக்களை நம்ம பயன்படுத்துறோம். இதுல ஆப்ஷன் ஏல கொடுத்திருக்கக்கூடிய பனியை குறிக்க வெள்ளை நிறத்தையும், ஆப்ஷன் சில இருக்கக்கூடிய விவசாயத்தை குறிக்க மஞ்சள் நிறத்தையும், ஆப்ஷன் டில இருக்கக்கூடிய காடுகளை குறிக்க பச்சை நிறத்தையும் பயன்படுத்துறோம். ஆப்ஷன் பில கொடுத்திருக்கக்கூடிய குடியிருப்பை குறிக்கதான் சிவப்பு நிறம் பயன்படுது. அதே நேரத்துல சிவப்பு நிறம் சாலையவும் குறிக்குது. அப்போ ஆப்ஷன் பி குடியிருப்பு தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க. வினா எண் 168. அமெரிக்காவிற்கும் மெக்சிகோவிற்கும் இடையில் டேஷ் நதி எல்லையாக அமைந்துள்ளது. ஆப்ஷன் ஏ மற்றும் சி ல கொடுத்திருக்கக்கூடிய மிசிசிப்பி மற்றும் மிசௌரி வட அமெரிக்காவினுடைய மிக நீளமான ஆறுகள். ஆப்ஷன் டி ல இருக்கக்கூடிய மெக்கன்சி வட அமெரிக்காவோட இரண்டாவது பெரிய ஆற்றுப்படுகையா இருக்கு. ஆப்ஷன் பி ல கொடுத்திருக்கக்கூடிய ரியோ கிராண்டி தான் அமெரிக்காவுக்கும் மெக்சிகோவுக்கும் இடையில எல்லையா அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு நதி. அப்ப ஆப்ஷன் பி ரியோ கிராண்டி தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க.
வினா எண் 169. போபால் விஷவாயு கசிவு டேஷ் பேரிடருக்கு எடுத்துக்காட்டாகும். தொழிற்சாலையானது அதோட உற்பத்தி, எஞ்சிய கழிவுகளை அகற்றுதல், அணுமின் மற்றும் வேதியியல் தொழிற்சாலைகள்ல இருந்து வெளியேற்றப்படக்கூடிய கழிவு பொருட்களால பல ஆபத்துகளை உருவாக்குது. இதுக்கு எடுத்துக்காட்டாதான் இந்த போபால் விஷவாயு கசிவை சொல்றாங்க. தொழிற்சாலையிலிருந்து வெளியேற்றப்பட்ட இந்த விஷவாயு மெத்தில் ஐசோசயனைடு அப்படின்னு சொல்லப்படுது. இது ஒரு தொழிற்சாலை பேரிடருக்கு எடுத்துக்காட்டா இருக்கு. அப்ப ஆப்ஷன் சி தொழிற்சாலை தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க. வினா எண் 170. டேஷ் மண்டலத்தில் தென்னிந்தியா உள்ளது. நிலநடுக்கோடு, அதாவது ஈக்வட்டார மையமா வச்சு புவிய வெப்பமண்டலம், மித வெப்ப மண்டலம், குளிர் மண்டலம் அப்படின்னு 3 மண்டலங்களா பிரிக்கிறாங்க. புவியோட கோள வடிவம் தான் வெவ்வேறு இடங்கள்ல வெவ்வேறு வெப்பநிலையை பெறுவதற்கு காரணமாகவும் அமையுது. இதுல வெப்ப மண்டலத்துலதான் நம்மளோட தென்னிந்தியா அமைஞ்சிருக்கு. அப்ப ஆப்ஷன் பி வெப்ப மண்டலம் தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க. வினா எண் 171. டேஷ் பாறைகள் அழுத்தம் மற்றும் இணைதல் மூலம் உருவாகின்றன. ஆப்ஷன் ஏல பாருங்க, ஊடுருவிய தீப்பாறைகள். பாறை குழம்பு புவி மேலோட்டிற்கு கீழே ஆழமான பகுதிகளில் உறைந்து உருவாகக்கூடிய பாறைகள் தான் ஊடுருவிய தீப்பாறைகள். அப்ப இது அழுத்தம் மற்றும் இணைதல் மூலமா உருவாகிறது கிடையாது. ஆப்ஷன் பி பாருங்க, உருமாறிய பாறைகள். அதிக வெப்பம் மற்றும் அழுத்தத்தின் காரணமா தீப்பாறைகளும் படிவு பாறைகளும் மாற்றமடைந்துகிட்டே இருக்கிறது தான் உருமாறிய பாறைகள். அப்ப இதுவும் சரியான விடை கிடையாது. ஆப்ஷன் டி பாருங்க, வெளிப்புற தீப்பாறைகள். புவியோட உட்பகுதியிலிருந்து அதோட மேல் பகுதிக்கு வரக்கூடிய செந்நிற உருகிய பாறை குழம்பு புவியோட மேற்பரப்புக்கு வந்தோட்டி குளிர்ந்து பாறைகளா மாறுது. இது புவியோட மேல் பகுதியில உருவாகிறதுனால வெளிப்புற தீப்பாறைகள் அப்படின்னு அழைக்கப்படுது. அப்ப இதுவும் இணைதல் மற்றும் அழுத்தம் மூலமா உருவாகிறது கிடையாது. ஆப்ஷன் சி பாருங்க, படிவு பாறைகள். படிவு பாறைகள் தான் அழுத்தம் மற்றும் இணைதல் மூலம் உருவாகுது. அரிப்பு காரணிகளால அரிக்கப்பட்டு படிய வைக்கப்படக்கூடிய படிவுகள் நீண்ட காலமா அதிக வெப்பம் மற்றும் அழுத்தத்தின் காரணமா இருக்கிறதுனாலதான் இந்த படிவு பாறைகள் உருவாகுது. அப்ப ஆப்ஷன் சி தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க.
வினா எண் 172. இவற்றில் எது வறட்சி ஏற்பட காரணம் அல்ல? ஆப்ஷன் ஏ பாருங்க, பருவமழை பொய்த்தல். பருவமழை வரலனா விளைச்சல் இருக்காது, அப்ப கண்டிப்பா வறட்சி ஏற்படும். ஆப்ஷன் சி பாருங்க, நிலத்தடி நீர் குறைதல். நம்மளோட உலகத்துல பல்வேறு இடங்கள் நிலத்தடி நீரை நம்பிதான் இருக்கு. அது குறைஞ்சு போறனால தண்ணீர் பற்றாக்குறை வரும். அதனாலையும் விளைச்சல் பொய்த்து போய் நமக்கு வறட்சி ஏற்படும். அப்ப இதுவும் விடை கிடையாது. ஆப்ஷன் டி குறைவான மழைப்பொழிவு. குறைவான மழைப்பொழிவுமே தண்ணீர் தட்டுப்பாடை ஏற்படுத்தக்கூடிய ஒண்ணுதான். அப்ப அதுவும் வறட்சிக்கான காரணமா தான் அமையும். ஆப்ஷன் பி பாருங்க, காடுகள் வளர்ப்பு. காடுகளை நம்ம அதிகமா வளர்த்தா நமக்கு அதிகமான மழைப்பொழிவு கிடைக்கும். இதனால தண்ணீர் தட்டுப்பாடு இருக்காது, வறட்சியும் ஏற்படாது. அப்ப ஆப்ஷன் பி தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க. வினா எண் 173. இங்க தொழிலகங்களோட வகைகளும் அதுக்கு உதாரணமா கொடுத்திருக்காங்க. அதை நம்ம சரியா பொருத்தணும். தனியார் துறை தொழிலகம், இதுக்கு எடுத்துக்காட்டு ரிலையன்ஸ். அப்ப தனியார் துறை நாலாவதா இருக்கக்கூடிய ரிலையன்ஸோட இணைஞ்சிரும். அடுத்ததா கூட்டுத்துறை தொழிலகம், இதுக்கு எடுத்துக்காட்டு மகாநகர் வாயு நிறுவனம். அப்ப ரெண்டாவதா இருக்கக்கூடிய கூட்டுத்துறை தொழிலகம் மகாநகர் வாயு நிறுவனத்தோட இணைஞ்சிரும். அடுத்ததா பொதுத்துறை தொழிலகம், இதுக்கு எடுத்துக்காட்டு இந்திய இரும்பு எஃகு ஆணையம். அடுத்ததா கூட்டுறவுத்துறை தொழிலகம், ஆனந்த் பால் ஒன்றிய நிறுவனம். இப்ப சரியான வரிசை என்ன? 4 1 2 3. ஆப்ஷன் ஏல கொடுத்திருக்காங்க, டிக் பண்ணிக்கோங்க. வினா எண் 174. மாநில சட்டமன்ற மேலவை உறுப்பினர் ஆவதற்கு குறைந்தபட்ச வயது டேஷ். மாநில சட்டமன்ற மேலவை உறுப்பினர் ஆகிறதுக்கான குறைந்தபட்ச வயது 30. 30 வயது நிரம்பியவரா இருந்தா அவங்க அந்த உறுப்பினர் பதவிக்கு போட்டியிடலாம். அப்ப ஆப்ஷன் பி 30 தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க. வினா எண் 175. பொருந்தாத ஒன்றை தேர்ந்தெடுக்கவும். ஆப்ஷன் ஏ தொலைக்காட்சி, ஆப்ஷன் பி வானொலி, ஆப்ஷன் சி செய்தித்தாள், ஆப்ஷன் டி கடிதம். இங்க கடிதம் தவிர மற்ற மூன்றுமே அனைவருக்குமே பொதுவான தகவல்களை வழங்கக்கூடிய ஊடகங்களா இருக்கு. ஆனா கடிதம் அப்படிங்கிறது நம்ம தனிப்பட்ட ஒருத்தருக்கு எழுதுறது, அது தனிப்பட்ட தகவல்களை வழங்குவதா இருக்கு. அப்ப ஆப்ஷன் டி கடிதம் தான் பொருந்தாத ஒன்று. டிக் பண்ணிக்கோங்க.
வினா எண் 176. சரியான கூற்றுகளை தேர்ந்தெடுக்கவும். கூற்று 1, எதிர்க்கட்சி தலைவர் கேபினெட் அமைச்சர் அந்தஸ்தை கொண்டிருப்பார். இது சரியான கூற்றுதான். எதிர்க்கட்சி தலைவருக்கு அந்த அந்தஸ்து கொடுக்கப்படும். கூற்று 2 பாருங்க. எதிர்க்கட்சி அரசின் தவறான கொள்கைகள் மற்றும் தோல்விகளை வெளிப்படுத்தாது. இது தவறான கூற்று. ஏன்னா எதிர்க்கட்சி அரசோட தவறான கொள்கைகள், தோல்விகளை வெளிப்படுத்தி அவங்கள சரியான பாதையில நடத்தும். அப்ப இது தவறான கூற்று. மூன்றாவது கூற்று பாருங்க. மக்களாட்சி வெற்றிகரமாக செயல்படுவதற்கு ஆற்றல் வாய்ந்த எதிர்க்கட்சி மிகவும் அவசியமாகும். இதுவும் சரியான கூற்றுதான். ஏன்னா எதிர்க்கட்சி தான் ஆளும் கட்சிய அவங்களோட திட்டங்கள் மற்றும் கொள்கைகளை சரியான வழியில நடைமுறைப்படுத்த உதவி செய்யறாங்க. கூற்று 4, எதிர்க்கட்சி அரசாங்கத்தின் கொள்கைகள் மற்றும் அறிமுகப்படுத்தப்படும் சட்ட மசோதாக்களை தீவிரமாக விமர்சிக்கும். இதுவும் சரியான கூற்றுதான். ஆளும் கட்சியால அறிமுகப்படுத்தக்கூடிய அனைத்து திட்டங்களையுமே எதிர்க்கட்சி விமர்சித்து அதுல உள்ள நிறை குறைகளை எடுத்துரைப்பாங்க. அப்ப சரியான கூற்றுகள் 1, 3, 4. ஆப்ஷன் பில கொடுத்திருக்காங்க, டிக் பண்ணிக்கோங்க. வினா எண் 177. முதலில் விண்வெளிக்கு சென்ற வாலண்டினா தெரஷ்கோவா என்ற பெண்மணி டேஷ் நாட்டை சார்ந்தவர். முதலில் விண்வெளிக்கு சென்ற வாலண்டினா தெரஷ்கோவா அப்படிங்கிற பெண்மணி சோவியத் ஒன்றியம் நாட்டை சேர்ந்தவங்க. இவங்க 1963ஆம் ஆண்டு விண்வெளிக்கு சென்று வந்தாங்க. அந்த காலகட்டத்துல ரஷ்யா சோவியத் ஒன்றியத்தோட ஒன்றிணைஞ்சு இருந்தது. 1985ல தான் ரஷ்யாவை சுற்றி இருந்த சிறு சிறு நாடுகள் தனி உரிமை வழங்கப்பட்டு தனி நாடுகளா அறிவிக்கப்பட்டது. அதுக்கப்புறம் தான் சோவியத் ஒன்றியம் ரஷ்யாவா மாறுச்சு. அப்ப ஆப்ஷன் சி சோவியத் ஒன்றியம் தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க. வினா எண் 178. நில் குறியீட்டின் வடிவம். நில் குறியீட்டோட வடிவம் எண்கோணம், அதுல சிவப்பு நிறம் பூசப்பட்டிருக்கும். அப்ப ஆப்ஷன் ஏ எண்கோணம் தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க. வினா எண் 179. டேஷ் ஒரு வரி, ஒரு சந்தை மற்றும் ஒரு தேசம் என்பதை குறிக்கிறது. சரக்கு மற்றும் சேவை வரின்னு சொல்லக்கூடிய GST தான் ஒரு வரி, ஒரு சந்தை, ஒரு தேசம் அப்படிங்கிறத குறிக்குது. இது மதிப்பு கூட்டு வரி மற்றும் கலால் வரி, இது ரெண்டையுமே சேர்த்து எல்லாருக்கும் பொதுவான ஒரே வரியா விதிக்கப்பட்ட ஒரு வரி. அப்ப ஆப்ஷன் சி தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க.
வினா எண் 180. டேஷ் திட்டத்தை ஆரம்பிக்க மாணவர்களை ஊக்குவிக்க வேண்டும். ஆப்ஷன் பில கொடுத்திருக்கக்கூடிய சஞ்சாயிகா அப்படிங்கிறது மாணவர்களுக்கு சேமிப்பின் அவசியத்தையும் முக்கியத்துவத்தையும் உணர்த்தக்கூடிய ஒரு சேமிப்பு திட்டம். இது பள்ளிகள்ல பின்பற்றுவதற்கு அறிவுறுத்தப்பட்டது. அப்போ ஆப்ஷன் பி சஞ்சாயிகா தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க.